ராமன்னாவே பார்த்தீங்கன்னா ராமனுக்கு நிறைய முன்னாடி பேர் வந்து சேர்ந்துருக்கும். தசரத ராமன், கோசல ராமன் அப்படின்னு சொல்லிட்டு ஸ்ரீஹரி ராமன், ரகுராமன், சுந்தரராமன், சிவராமன், ஸ்ரீ ஜெயராமன், இப்படி வந்து ராமன், கோதண்டராமன். இது எல்லாத்த விட சிறப்பான பெயர். இது எல்லாத்த விட ஒரு சிறப்பான பெயர் என்னன்னா கல்யாணராமன். இந்த கல்யாணராமன் கோயில் வந்து இந்த தென்கரை கோட்டை இந்த ஊர்ல அமைஞ்சிருக்கிறது. இந்த ஊர்ல பிறந்த உங்களுக்கெல்லாம் ஒரு புண்ணியம். இங்க வந்து இங்க நாங்க பேசுற வாய்ப்பை கொடுத்த அந்த கல்யாண ராமனுடைய காலடியில விழுந்து வணங்குற எங்களுக்கு இந்த புண்ணியத்தை ஏற்படுத்தி கொடுத்த இந்த ஊர் பொதுமக்கள், இந்த பெரியவங்களுக்கெல்லாம் என்னுடைய மனமார்ந்த நான் வணக்கத்தை சொல்லிக்கிறேன். ஏன்னா நாங்கள் எப்பவுமே பட்டிமன்றம் பேசும்போது என்ன பண்ணுவோம்னாக்கா ஃபோனில் தான் மேக்ஸிமம் பேசுவோம். ஃபோன்லேயே பேசி முடிவு பண்ணிட்டு நேராக போவோம். ஆனால் நான் சனிக்கிழமை கோயிலுக்கு வர்ற வேலை இருந்தது. அதுக்கு முன்ன வாரம் சனிக்கிழமை கோயிலுக்கு வந்தேன். போன சனிக்கிழமை வரும்போது நேரில் பார்க்கும்போது இந்த மக்களினுடைய அன்பு எவ்வளோ ஒரு அன்பான மக்கள் அப்படின்னு சொல்லிட்டு என்னால் புரிஞ்சிக்க முடியுது. இந்த ஊரில் இருக்கக்கூடிய வசிக்கிறவங்க எல்லாருக்கும் இந்த கல்யாணராமனுடைய அருளை தேடி நாங்கள்லாம் பார்த்தீங்கன்னா 35-40 கிலோமீட்டர்லேருந்து ஓடி வந்து இங்கே அவரை கும்பிட்டுட்டு போகிறோம். ஆனால் உங்களுக்கெல்லாம் அந்த பெரிய பாக்கியம், இங்கேயே நீங்கள் வந்து பிறந்து இங்கேயே இருக்கிறது உங்களுக்கு பெரிய பாக்கியமாக நான் நினைக்கிறேன். உங்களோட சேர்த்து எங்களுக்கும் அந்த ராமன் வந்து அருளை கொடுக்கட்டும்னு சொல்லிட்டு மனசார நான் எல்லாம் வேண்டிக்கிறேன். தென்கரைக்கோட்டை மக்களுக்கு என்னுடைய மீண்டும் அன்பான பணிவான என்னுடைய வணக்கங்களை நான் தெரிவிச்சுக்கிறேன். ஏன் வந்து சாமியை வந்து நம்ம கும்பிட்றோம், ஏன் வந்து ராமரை கும்பிட்றோம் அப்படிங்கிறதுக்கு நிறைய விஷயம் இருக்குது. எல்லா சாமியும் கும்பிட்றோம் இல்லைங்களா? எல்லா சாமியும் கும்பிட்டாலும் இந்த ராமச்சந்திரமூர்த்தியை ஏன் நம்ம கும்பிட்றோம்? இந்த ராமச்சந்திரமூர்த்தியை கும்பிட்றதுனால நமக்கு என்ன கிடைக்கும்னா, பரவாயில்ல விடுங்க, அதெல்லாம் இருந்தாதான் நல்லா இருக்கும். ஒரு பட்டிமன்றம்னா இதெல்லாம் இருந்தாதான் நல்லா இருக்கும். ஏங்க அதுதான் நல்லா இருக்கும். அதெல்லாம் இருக்கட்டும், இது இருக்கட்டுங்க. இதெல்லாம் இருந்தாதான் பட்டிமன்றம் நல்லா இருக்கும் நமக்கு. ஏன் இந்த ராமச்சந்திரமூர்த்தி நம்ம கும்பிடணும்? யாராவது சொல்லுங்க, நீங்க சொல்லுங்க, ஏன் நம்ம ராமச்சந்திரமூர்த்தி கும்பிடுறோம்? ஏன் கும்பிடுறோம்? இல்ல இல்ல இல்ல, இருங்க இருங்க இருங்க. இல்ல, அது இருந்தாதான் நல்லா இருக்கும். இருங்க, பெண்களுக்கெல்லாம் தெரியும் நாங்கெல்லாம் வந்து ஏன் சாமி கும்பிட்றோம். இங்க இருக்கிற ஆண்களுக்கும் தெரியும், எல்லாருக்குமே. ஏன் நம்ம ராமச்சந்திரமூர்த்தியை கும்பிட்றோம்னா, நாடிய பொருள் கைகூடும். நீங்க என்ன நினைச்சிருங்களோ, எதை நாடி போடுறீங்களோ அதுவே உங்க கைக்கு வந்து சேரும். இந்த கல்யாணராமனை கும்பிட்டீங்கன்னா நாடிய பொருள் கைகூடும், ஞானமும் புகழும் உண்டாகுமா. எல்லாருக்கும் ஞானத்தை கொடுப்பார் இந்த கல்யாணராமன்.
புகழையும் கொடுப்பாரு. அது மட்டும் இல்ல, வீடு அயல் வழியுமாக்கும் வேறு என் கமலை நோக்கும், நமக்கு மறுபிறவியே இல்லாம அவருடைய இந்த பிறப்பிலேயே அவருக்கு நம்ம புத்திக்கு கொடுக்கக்கூடிய இந்த கல்யாண ராமனை நீங்கள்லாம் இந்த ஊர்ல இருக்கிறது எனக்கு ரொம்ப மகிழ்ச்சி. அது மட்டும் இல்லாம தென்கரை கோட்டை, அதை நான் யோசிச்சேன். இங்க வந்து ஒரு மன்னர்கள் ஆட்சி பண்ணியிருந்திருப்பாங்க, சிற்றரசர்களும் ஒரு பெரிய மன்னர்களும் ஆட்சி பண்ணதுனால தான் இந்த கோட்டையெல்லாம் இருந்திருக்குன்னு சொல்லிட்டு நான் நினைக்கிறேன். அதனாலதான் வந்து பார்த்தீங்கன்னாக்கா இங்க இந்த ஊருக்கு தென்கரை கோட்டை அப்படிங்கிற பேர் வந்திருக்கும் இல்லைங்களா? இங்க கோட்டையில வந்து அகழிகள் இருக்குது, அதெல்லாம் இருக்கிறதா நான் கேள்விப்பட்டேன். ஆமா, மன்னராட்சி தான். ஆமா, மச்சம், கூர்மம், வராகம், ஆண்டவனுடைய 10 அவதாரங்கள் இல்லைங்களா? ஆண்டவனுக்கு 10 அவதாரம். மச்சம், கூர்மம், வராகம், நரசிம்மம், வாமனம், பரசுராமன், ராமன், கிருஷ்ணன், பலராமன், கல்கின்னு சொல்லிட்டு 10 அவதாரங்க சாமிக்கு. இந்த 10 அவதாரத்துல ராமனுக்கு மட்டும் ஒரு சிறப்பு. ராமனுக்குன்னு ஒரு சிறப்பு. அது என்ன சிறப்பு அப்படின்னா, ஒரு வில், ஒரு சொல், ஒரு இல் அப்படின்னு சொல்லிட்டு வாழ்ந்து காட்டியவன் ராமன். அவனுடைய அம்பரா துணையிலிருந்து அம்பை எடுத்துட்டானா எப்பவுமே அதை கீழே வச்சதே இல்லை. அந்த அம்பரா துணையிலிருந்து ஒரு அம்பை எடுத்துட்டா அது எப்படியாவது ஒரு இலக்கை நோக்கி போய் தான் ஆகணும். அந்த மாதிரி ஒரு வில், ஒரு சொல், அவன் சொன்னானா ராமனுடைய சொல், ஒரு சொல், ஒரு இல், ஒரு இல்லுன்னா ஒரு மனைவி. இந்த மாதிரி வாழ்ந்து நமக்கெல்லாம் உதாரண புருஷனா வாழ்ந்தவன் ராமன். அதனால தான் அந்த 10 அவதாரங்கள்லேயே சிறப்பான அவதாரம் எதுன்னு சொல்லிட்டு கேட்டோம்னா இந்த ராம அவதாரம். ராமன் மாதிரி ஒரு சிறப்பான ஒரு அவதார புருஷன் எந்த 3 யுகத்துக்கு முன்னாடி திரேதா யுகத்துல பிறந்த ராமனுடைய அவதாரம். இனி எத்தனை அவதாரங்கள் வந்தாலையும் ராமன் ராமன் தான் அப்படிங்கிறது நம்மளுக்கு எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு விஷயம். ராமன் வந்து பார்த்தீங்கன்னாக்க குழந்தையா இருக்கும்போதே ராமாயணம் உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும். அது எல்லாத்தையுமே நம்ம சொல்லாதனாலையும் ஒரு விஷயம். பட் இந்த கோயில் உள்ள நான் மூலஸ்தானத்தில் கருவறையில் போய் பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா 12 மூலவர்கள், அந்த மூலவர்கள் தான் சொல்லணும், எல்லாருமே மூலவர்கள் தான், 12 பேர் இருக்காங்க. ஒரு விஷயம் என்னன்னா, இந்தியா தமிழ்நாட்டில் இல்லை, இந்தியாவில் இல்லை, ஆசியாவில் இல்லை, உலகத்திலேயே இவ்வளோ மூலவர்கள் உள்ள இருக்கக்கூடிய ஒரே கோயில் அப்படிங்கிற சிறப்பு பெற்றது இங்கே தான். இந்த கோயிலில் பார்த்தீங்கன்னாக்க ராமர், சீதை, பரதன், லக்ஷ்மணன், சத்ருகன், சுக்ரீவன், அங்கதன், விபீஷணன், அது மட்டும் இல்லாமல் அவங்களுடைய 2 குருமார்கள் விஸ்வாமித்திரரும் வசிஷ்டரும் இருக்கிறாங்க. இந்த மாதிரி இவ்வளோ ஒரு சிறப்பு மிக்க இந்த ஆலயத்தில் எங்களுக்கு பேசுறதுக்கு வாய்ப்பு கொடுத்த எங்கள் அனைவருக்குமே வாய்ப்பு கொடுத்த உங்கள் அனைவருக்குமே மீண்டும் ஒரு முறை நான் நன்றியை சொல்லுகிறேன்.
ராமன் என்ன பண்றாரு, பிறந்து வளர்ந்ததெல்லாம் உங்களுக்கு ராமாயணம் தெரிஞ்சிருக்கும். வசிஷ்டர் தான் அவருக்கு எல்லாமே சொல்லி கொடுக்குறாரு. அப்படி இருக்கும்போது விஸ்வாமுத்திரர் வந்து என்ன செய்கிறாரு, நான் சில கல்வியெல்லாம் கற்றுக் கொடுக்கணும்னு சொல்லிட்டு தசரதன் கிட்ட என்ன வேணும்னு கேட்கும்போது உங்கள் பசங்க பையன்தான் வேணும், ராமன் தான் வேணும்னு சொல்லி காட்டுக்கு கூட்டு போவார். அந்த காட்டுக்கு கூட்டு போகும்போது தாடகை அப்படிங்கிற ஒரு அரக்கியோட போர் புரியும் போது அந்த தாடகையை கொல்லுவார். கொண்டுட்டு அதுக்கப்புறம் அப்படியே நடந்து போயிட்டே இருக்கும்போது உங்களுக்கு எல்லாம் தெரிஞ்ச ஒரு விஷயம், ஒரு கல்லை மிதிச்சிடுறாருங்க. நம்மளாம் என்ன செய்வோம், கல்லை தெரியாமல் மிதிச்சா இது என்னடா இது வந்து கல் இடிச்சிச்சே அப்படின்னு சொல்லிட்டு கல்லை சபிச்சுட்டு போவோம். ஆனால் அந்த கல் ராமனினுடைய கால் பட்ட உடனே என்னாச்சா, அப்படியே ஒரு பெண்ணாக உருவாச்சான். அதுதான் அகலிகை, கௌசிக முனிவரினுடைய மனைவி. ஒரு சாபத்தின் காரணமாக, இந்திரனுடைய ஏற்பட்ட ஒரு விளையாட்டின் சாபத்தின் காரணமாக அவள் கல்லாக மாறியிருக்கிறாள். அந்த கல் ராமனினுடைய கால் பட்ட உடனே ஒரு பெண்ணாக உருவாச்சு. இந்த இடத்துல கம்பன் ஒரு வரி சொல்லுவாங்க பாருங்க, இவ்வண்ணம் உய்த்த வண்ணம் இனி இந்த உலகிற்கெல்லாம் உய்வண்ணம் அன்றி மற்றுமோர் துயர் வண்ணம் உருவது உண்டோ. மைவண்ணத்து அரக்கி போரில், நல்லா கவனிங்க, மைவண்ணத்து அரக்கி போரில் மலைவண்ணத்து அண்ணலே உன் கை வண்ணம் அங்கு கண்டேன் கால் வண்ணம் இங்கு கண்டேன் சொன்னான் கம்பன் சொன்னான். நீ அந்த அரக்கியோட போர் செய்யும் போது உன்னுடைய கை வண்ணம், உன்னுடைய கை ஆற்றல், வில்லாற்றல் எப்படி இருக்குன்னு நான் அங்கே பார்த்தேன். இப்போ நீ காலை வச்ச உடனே அது பெண்ணா மாறிச்சுல்ல, உன்னுடைய கால் வண்ணத்தை இப்படி சொன்ன அப்படின்னு சொல்லிட்டு கம்பன் வந்து அவ்வளோ அழகாக சொல்லியிருப்பான். இதே வந்து ஒரு சினிமா பாடல்களில் கூட இந்த ராமனுடைய பாடல்களில் வரும். அதில் ஒரு பாட்டு வரும், ராகவனே ரமணா ரகுநாதா பார்க்கடல் வாசா ஜானகி நேசா, பார்க்கடல் வாசா ஜானகி நேசா பாடுகின்றேன் வரம் தா ராகவனே ரமணா ரகுநாதா. கல்லான பெண் கூட உன்னாலே பெண்ணாகி எழுந்தாலே மண் மேலே, கல்லான பெண் கூட உன்னாலே பெண்ணாகி எழுந்தாலே மண் மேலே. ஸ்ரீராமச்சந்திரா தசரத ராமா, ஸ்ரீராமச்சந்திரா தசரத ராமா ஆனந்தா அன்பைதா அப்படிங்கிற அந்த பாட்டுல இந்த ராமனினுடைய அந்த கால் வண்ணத்தையும் கை வண்ணத்தையும் மட்டும் சொல்றாங்க. இது போல நிறைய விஷயம் சொல்லலாம். ஆனா இங்க பேசுறதுக்காக இங்க எல்லாரும் வந்திருக்கிறாங்க. அவங்களுடைய பேச்சையும் கேட்டுட்டு நடு நடுவில் நான் சொல்ற கருத்தையும் கேட்டுட்டு அதுக்கப்புறம் தீர்ப்பு சொல்ல வேண்டிய நேரம் இருக்குது. ஒரே ஒரு விஷயத்தை மட்டும் சொல்லிக்கிறேன். ராமன் வந்து பார்த்தீங்கன்னா ராவணனால சீதை கடத்தப்பட்டு கொண்டு போய் அவன் ஒரு அசோகவனத்தில் வச்சிருக்கான். உங்களுக்கு எல்லாம் தெரிஞ்ச ஒரு விஷயம்தான். ராமர் வந்து எங்க இருக்கிறார் சீதைனே தெரியாம தேடிட்டு இருக்கிறாரு. அசோகவனத்துல இருக்கிறத அனுமன் போறாரு. இங்கிருந்து போகும்போது அனுமர் என்ன கொஞ்சம் எங்க குறைக்கிறப்பா அனுமன் வந்து பார்த்தீங்கன்னா சீதையை தேடி போறான். சீதையை தேடி போறா. அப்படி போகும்போது பார்த்தீங்கன்னா மண்டோதரி அப்படிங்கிற ஒரு பெண்ணை அவ ராவணனுடைய மனைவியை பார்த்தவொடனே இவ தான் சீதையா இருக்குமா? ஏன்னா ஒரு பெண்மைக்குரிய அத்தனை லட்சணங்களோடு அவ்வளோ ஒரு அழகா பேரழகியா இருக்கிறா. ஆனா அங்க போய் அனுமன் பார்க்கும்போது அவ தூங்கிட்டு இருக்காளாம். தூங்குறத வச்சே ஒரு பெண் யாருன்னு சொல்லிட்டு கண்டுபிடிக்கிறான் அனுமன். எப்படின்னா அவ அவ்வளோ நிம்மதியா தூங்கிட்டு இருக்காளாம். இவதான் சீதைன்னு கீழே இறங்கி போறான் அனுமன். அந்த மண்டோதரியை பார்க்குறான், இவ்வளோ நிம்மதியா தூங்குறாளே, நம்ம அன்னை கண்டிப்பா நம்ம இந்த இவரை பிரிஞ்சுட்டு ராமரை பிரிஞ்சுட்டு இவ்வளோ நிம்மதியாக தூங்க முடியாது, அப்போ இது வந்து சீதையா இருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை, நம்ம என்ன பண்ணலாம்னு சொல்லிட்டு நேராக போயிட்டு பார்க்கும்போது அசோகவனத்தில் இருக்கிறார். பார்த்த உடனே அவர் சொல்றாரு, அந்த ராமனினுடைய கணையாழியை குடித்து ராமன் கிட்டேருந்து வந்திருக்கிறேன்னு சொன்ன உடனே சொல்றாரு, அம்மா வாமா ஏறிக்கோ என் தோள் மேலே, இந்த கடல் இல்லை எவ்வளோ பெரிய விஷயமா இருந்தாலும் கடந்து உன்கிட்ட கொண்டு போய் அவர்கிட்ட சேர்த்துற வாமான்னு சொல்லிட்டு கூப்பிடுறாரு. இந்த நாமளா இருந்தால் என்னம்மா பண்ணியிருப்போம் சொல்லுங்க? இப்போ நம்ம எங்கே போய் ஒரு தெரியாத ஒரு இடத்துல மாட்டிக்கிறோம் இல்லைங்களா? தெரியாத ஒரு இடத்துல மாட்டிக்கிட்டு ஒருத்தர் வந்து வாங்க போலான்னு கூப்பிட்டோன்னா என்ன செய்வோம்? உடனே கிளம்பி போயிடுவோம்ல. போவோமா போக மாட்டோமா? ஆனால் சீதை சொல்றா, எல்லை நீத்த உலகங்கள் யாவும் என் சொல்லினால் சுடுவேன், எல்லை நீத்த உலகங்கள் யாவும் என் சொல்லினால் சுடுவேன், அது தூயவன் வில்லின் ஆற்றற்கு மாசு என்று வீசினேன். ஒரே சொல்லு போதுங்க, இந்த உலகத்தையே சுற்றுவேன் நான். என்னுடைய சொல் ஒன்று போதும், இந்த உலகத்தையே எரிச்சு சாம்பலாக்கிடும். ஆனா அது என் கணவனுடைய வில்லுக்கு மாசு. எப்படி என்னை கடத்திட்டு வந்தானோ அவர் வந்து வில்லினால் என்னை மீட்டு செல்வார் அப்படிங்கிறதுக்காக நான் காத்துட்டு இருக்கிறேன். அது போல அந்த அவ்வளோ ஒரு பதிவிரதை. ஆனா அவருடைய கணவன் மேல அவள் வச்ச நம்பிக்கை.
வச்ச நம்பிக்கையின் காரணமாக எப்படியாவது வந்து நம்மளை கூட்டிட்டு போயிடுவாரு அப்படிங்கிற அவருடைய வில்லுக்கு மாசு ஏற்படக்கூடாது என்பதற்காக தான் நான் இங்கே உட்கார்ந்துட்டு இருக்கிறேன்னு சொல்றா சீதை. எவ்வளவு ஒரு கற்பு கரசி, அதை விட கணவன் மேலே எவ்வளோ நம்பிக்கை. இப்போல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த ஜோக்கெல்லாம் பார்த்தா எனக்கே ஒரு ஆச்சரியமாக இருக்குது. ஒரு தப்பாக நினச்சிக்காதீங்க ஆண்கள்லாம், எப்படின்னு புரியல, நீங்களாம் நிஜமான லைஃப்லேயே என்னன்னு தெரியல. ஒருத்தர் வந்து மனைவியை காணாமல் போயிடுச்சுன்னு சொல்லிட்டு சொல்லும்போது ஆஹா எவ்வளோ சந்தோஷப்படுற மாதிரி ஜோக் வருதுங்க. என் பொண்டாட்டி காணாமல் போயிட்டா, அதை விட ஊருக்கு போகிற மாதிரி ஒரு ஜோக் இருந்துச்சு பாருங்க. என் பொண்டாட்டி பஸ்ஸில் ஏறிட்டாங்க, என் பொண்டாட்டி ஊருக்கு போயிட்டா, என் பொண்டாட்டி ஊருக்கு போயிட்டா. உண்மையாகவே சொல்லுங்க, நீங்களாம் உண்மையாகவே அப்படிதானா? வெளியில சொல்ல முடியாம நிறைய பேருக்கு நாங்கள் அம்மா நல்லா பார்த்துக்கோங்க, நானெல்லாம் இதுக்கு பொறுப்பு இல்லை, இவங்க வாயிலேருந்தே வந்துருச்சு, அவங்களாம் அப்படிதானா, நீங்கள்லாம் ஊருக்கு எப்போ போவோன்னு சொல்லிட்டு காத்துட்டு இருக்கிறாங்க. தர்மகத்தாவே அப்படிதான், எல்லாரும் அப்படிதான். இதுக்கு நான் பொறுப்பு இல்லை, நான் பொறுப்பு இல்லை, நான் பொறுப்பு இல்லை. அதனால அவங்க எல்லாம் என்ன நினைக்கிறாங்கனாக்க, பொண்டாட்டி எப்போ ஊருக்கு போவா, நாம எப்படி சந்தோஷமா இருக்கோம் அப்படின்னு. ஆனா ராமன் அப்படி நினைக்கல. மனைவியை பிரிந்து அவ்வளோ துயரப்பட்டு தேடுறார். இப்ப இருக்கிற ராமனா இருந்திருந்தா அப்பா அப்படின்னு சொல்லிட்டு நிம்மதியா இருந்திருப்பாரு. ஆனா அந்த ராமன் வந்து எவ்வளோ கஷ்டப்பட்டு துயரப்பட்டு போர் செஞ்சு எவ்வளோ பெரிய வீரர்கள், இந்திரஜித் மாதிரி ஒரு வீரன் ராமாயணத்திலே இல்லைங்க. அவ்வளோ ஒரு அற்புதமான வீரன் இந்திரஜித்து கும்பகர்ணன். எவ்வளோ பேரை தன்னுடைய வில்லினால் அவர் வென்று தன்னுடைய மனைவியை மீட்டுட்டு வராருன்னா அந்த மனைவி மேலே கொண்ட அவளுடைய காதல் தான் அதுக்கு காரணம். இங்கே இருக்கிற இந்த ராமனும் சீதையும் அமர்ந்த கோலத்தில் இருக்கிறாங்கன்னு சொன்னாங்க. வேறு எங்கேயுமே ஏதோ ஒரு கோயிலில் மட்டும்தான் அமர்ந்த கோலத்தில் இருக்கிறதா சொன்னாங்க. அப்படியாப்பட்ட இடத்துல இருந்து இந்த ராவணனுடைய பேச்சை கேட்கறதுக்கு உண்மையாக எனக்கெல்லாம் ரொம்ப பெருமையாக இருக்குது. பச்சை மலை போல் மேனி பவளவாய் செங்கன் அச்சுதா அமரரை ஆயத்தம் கொழுந்தே என்றும் இச்சுவை தவிர இந்திரலோகம் போய் ஆளும் அச்சுவை பெறினும் வேண்டேன். இறைவா, உன்னை பார்க்கறத விட இந்திரலோகத்தையே போய் ஆட்சி செய்கிற அந்த பதவி கிடைச்சா கூட எனக்கு வேணாம், இதுவே போதும் அப்படின்னு சொல்லிட்டு ஆழ்வார்கள் பாடிய பாடல்கள். பல்லாண்டு பல்லாண்டு பல்லாயிரத்தாண்டு பல கோடி நூறாண்டு மல்லாண்ட தின்தோள் மணிவண்ணா உன் செவ்வடி செவ்விய திருக்காப்பு. இந்த இறைவன் அந்த மாதிரி அந்த பெருமாளை பற்றி பாடக்கூடிய இந்த வாய்ப்பு கிடைச்சிருக்குது. அவரை பற்றி பேசக்கூடிய இந்த வாய்ப்புகள் எங்களுக்கு எல்லாருக்கும் கிடைச்சதுக்கு உங்கள் எல்லாருக்கும் மீண்டும் ஒரு முறை நன்றி சொல்லிக்கிட்டு பட்டிமன்றத்தை துவங்கலாம். முதல்ல வந்து பார்த்தீங்கன்னா ஆன்மீகத்தில் அதிக ஈடுபாடு கொண்டவர் ஆண்களா பெண்கள்? நல்ல ஒரு விஷயத்தை நீங்கள் நல்லா கவனிச்சுக்கலாம். ஆண்கள் தான் ஆன்மீகத்தில் நாங்கள்லாம் ஈடுபாடாக இருக்கிறோம், பெண்கள்லாம் சும்மா வீட்டில் இருக்கிறாங்க அப்படின்னு சொல்கிறதுக்காக ஒரு 3 பேர் வந்திருக்கிறாங்க என் கூட. இல்லைங்க, நாங்கள் தான் வந்து வரோம், அதாவது நிறைய சாமி கும்பிட்றோம். இந்த ஆம்பளைங்க என்ன பண்ணுறாங்க, அப்படியே போய் சுற்றிட்டு வந்து அப்படியே வீட்டுக்கு வந்துடுறாங்க, சாமி கும்பிட்றதுக்கு வந்து கையெடுக்கிறதுக்கு மட்டும் வராங்க அப்படின்னு பேசுறதுக்காக 3 பேர் வராங்க. இப்போ ஆண்கள்லாம் அவங்க சொல்கிறது உண்மைதான் அப்படின்னா அவங்க பேசுறதுக்கு எல்லாத்துக்குமே நீங்கள் வந்து கரகோஷம் கொடுத்து கையை கரவொலி எழுப்பி ஆமாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு நீங்கள் ஆதரவு கொடுக்கணும். இல்லை, இங்கே பெண்கள் எண்ணிக்கை அதிகமாக இருக்கிறதா நினைக்கிறேன், என்னன்னு தெரியல. பெண்கள் தான் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் முடிவு பண்ணீங்கன்னா இந்த பெண்கள் தான் அப்படின்றதுக்கு நீங்கள் பெண்களெல்லாம் ஆதரவு கொடுத்து ஆண்களும் தட்டலாம். ஆமாம், என் கருத்துக்கள் உண்மையாக இருக்கும்போது ஆண்களும் தட்டி ஆதரவு கொடுப்பேன். நாங்கள் வேண்டதெல்லாம் உங்களுடைய அந்த ஆதரவு, அந்த கரவொலியின் மூலமாக எங்களை நீங்கள் உற்சாகப்படுத்துனீங்கனாக்க போதும். அது ஒன்று போதும் எங்களுக்கு. நீங்கள் செய்யக்கூடியது வேற ஒன்றுமே இல்லை. அமைதியாக எங்களுடைய பேச்சு, எல்லாருமே சாமியை பற்றி பேசுவாங்க, நிறைய விஷயங்களும் நிறைய செய்திகளையும் நீங்கள் தெரிஞ்சுக்கிற மாதிரி இருக்கும். ஆக நீங்கள் எல்லாமே இதை கவனித்து கொஞ்சம் எங்களுக்கு கரவொலி கொடுத்து எங்களை உற்சாகப்படுத்துனீங்கனாக்க எங்களுக்கு அது ஒன்று தான் நாங்கள் உங்ககிட்ட எதிர்பார்த்து வந்திருக்கிறோம், வேற எதையுமே எதிர்பார்த்து வரல. இதுக்கே நீங்கள் கைத்தட்டி இருக்கணும். சரி, ஆண்கள் தான் நாங்கள்லாம் சாமி கும்பிட்றோம்னு பேசுறதுக்காக இவர் ஒரு எல்லாருமே ஆசிரியர்கள் தான். இவர் வந்து ஒரு கணினி ஆசிரியர் திரு தேவேந்திரன் அவர்கள் வந்திருக்கிறாரு. அவருக்கு அடுத்ததாக திரு முனியப்பன் அவர்கள். இன்னைக்கு கூட அவருக்கு பள்ளிக்கூடம் போயிட்டு தனியார் ஸ்கூலில் வேலை செய்கிறாரு. 4 மணிக்கு முடிச்சுட்டு அப்படியே வந்து வேகமாக எங்களோட காரில் ஏறி வந்தார். அடுத்தது வந்து என்னுடைய மகன், வளர்ப்பு மகன் மாதிரி ராம்குமார், அவருக்கு என்னுடைய வாழ்த்துக்கள், உங்களுடைய வாழ்த்துக்களும் இருக்கட்டும். இவங்கெல்லாம் நாங்கள் ஆம்பளைங்க தாங்க, நாங்கள் எப்படி சாமி கும்பிட்றோம் பாருங்க அப்படின்னு சொல்கிறது.